இன்னைக்கு முக்கியமாக மகளிருக்கு நிறைய திமுக வந்து ரொம்ப புரட்சிகரமா நிறைய செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்றாங்க. பட் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கிறது? என்னதான் அதிமுக திமுக மாற்று அரசியல் மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்சாலும் பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது எப்படி இருக்கிறது?
அனைத்து மகளிருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை வந்து சொல்லிக் கொள்வது வந்து மிகப்பெரிய பெரிய அளவில் ஒரு சந்தோஷமா தான் இருக்கு. அதே நேரத்துல வந்து தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சில திட்டங்கள் கண்டிப்பா நம்ம பாராட்டி ஆக வேண்டும். மகளிர் உரிமை தொகை ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த இலவச பஸ் பேருந்து, இதெல்லாம் வந்து குறிப்பிடத்தகுந்த வகையில பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திட்டமா தான் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்துல பெண்களுக்கான பாதுகாப்பு நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு கேள்விக்குறியா தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்தில் கொஞ்சம் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை நம்ம பேசி ஆகணும். டெல்லியில வந்து நிர்பயான் அப்படிங்கிற ஒரு பெண், ஆனா அவங்களோட பேர் வந்து வேற, அந்த சம்பவத்தை வந்து குறிப்பிடுங்கிறதுக்காக நிர்பயா அப்படிங்கிற மாதிரி ஒரு புனை பேர் வச்சிருந்திருக்காங்க. அந்த சம்பவம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு அனைவருக்குமே தெரியும். அந்த பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, அந்த ஓடும் பேருந்துல நடந்த வன்கொடுமை எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு செய்தியாக்கப்பட்டது நம்ம சொல்லியாகணும். அதுக்கப்புறம் வந்து காஷ்மீர் அசிஃபா விஷயம் பாத்தீங்கன்னா சிறுமி அசிஃபாவோட பாலியல் வன்கொடுமை பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து அனைவருக்குமே தெரிந்தது நம்ம சொல்லியாகணும். அதே நேரத்துல தமிழ்நாட்டிலையும் சமீபத்தில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு 10 வயது சிறுமிக்கு நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமையை பத்தி இங்க இருக்கிற ஊடகங்களை யாராச்சும் பேசினாங்களான்னு பார்த்தா யாருமே பேசலாம் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இந்த மூடி மறைக்கிறதாக பார்த்தாங்க. அதே நேரத்துல இந்த விஷயம் வந்து எப்படி வெளியே வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அவள் விகடன்ல வந்து ஒரு கட்டுரை வந்து ஒண்ணு தலையங்கம் வெளியாகுது. அந்த தலையங்கத்தை படிச்சு பார்த்துட்டு ஹைகோர்ட் நீதிபதி ஒருத்தர் வந்து தானாக முன் வந்து அந்த சிறுமியோட வழக்கை எடுத்து அந்த வழக்கை வந்து இப்ப கோர்ட்டோட கண்காணிப்பு தான் நடக்குது. அந்த சம்பவம் பத்தி நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல திராவிட ஆட்சிகள் சொல்லக்கூடிய இந்த ஆட்சிகள் தான் வந்து கேவலப்பட வேண்டும், வெக்கப்பட வேண்டும், கண்டிப்பா அப்படி நம்ம சொல்லி ஆகணும். சொத்துல வந்து உப்பு போட்டு சாப்பிடறாங்களான்னு தெரியல. அது மாதிரியான ஒரு சம்பவம் தான் அந்த 10 வயசு சிறுமிக்கு நடந்தது. சென்னை கீழ்ப்பாக்கம் அண்ணா நகர்ல வந்து ஒரு பெண் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என்னுடைய மகளுக்கு வந்து இது மாதிரி 10 வயசு சிறுமிக்கு இது மாதிரி வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குன்ட்டு. இந்த பாலியல் வன்கொடுமை எப்படி தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சிறுமி வந்து போயிட்டு சென்னைக்கு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை இருக்குல்ல, அங்க போயிட்டு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்காங்க. உடம்பு சரியில்லை, ரொம்ப பாடி பெயினா இருக்கு, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்ப வந்து அங்க இருக்க அந்த சிறுமியை வந்து பரிசோதித்த டாக்டர் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவத்தை வந்து அந்த பெண்ணோட பெற்றோருக்கு சொல்றாங்க, உங்களுடைய மகள் வந்து பல முறை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனடியாக பார்த்தா இது கேள்விப்பட்டவனே அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அனைத்து மகளிர் காவல் நிலையம் சொல்றாங்க பாத்தியா, அங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த இன்ஸ்பெக்டரோட பேர் வந்து ராஜின்னு நினைக்கிறேன், பேர் மட்டும் சரியா தெரியல, ராஜன். ஆனா ராஜின் படிச்ச மட்டும் ஒரு ஞாபகம். அந்த அவங்களும் ஒரு மகளிர் தான். இந்த பெண்ணோட அந்த 10 வயசு இது பத்தி அந்த கம்ப்ளைண்ட் எடுக்காம என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த தப்பு செஞ்சான் பாத்தீங்களா, அவனை சேர்ல கால் மேல் கால் போட்டு அவன் உட்காந்துக்காங்களாம். நீ எதுக்கு இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குன்னு சொல்லிட்டு அந்த பெற்றோரை தப்பு செஞ்சான் பாத்தீங்களா, அவ முன்னாடியே உட்கார வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க ஒரு நைட்டு ஃபுல்லா. இது வந்து ஒரு அவல் விகடன்ல ஒரு தலையங்கமா வெளியே வந்து அது வந்து ஹைகோர்ட் அந்த கேஸ் எடுத்து ஒரு 2 வாரம் வந்து போலீஸ்க்கு வந்து டைம் கொடுத்தாங்க, இந்த கேஸ் வந்து நீங்க ஒழுங்கா விசாரிக்கணும்ட்டு. அதுக்கப்புறம் வந்து 2 வாரம் கழித்து இந்த கேஸ் வந்து மறுபடியும் கோர்ட்டுக்கு போகுது. அப்ப ஜட்ஜி கேக்குறாரு, இந்த சம்பவத்துல ஈடுபட்ட அந்த நபருக்கு வந்து என்ன மாதிரியான வழக்கு பதிவு செய்யப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் இருக்காங்க பத்தியா ராஜின்னு சொல்ற, அவங்க வந்து என்ன அவங்க மேல வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கும்போது அப்ப தமிழ்நாடு அரசு சொல்லுது என்ன தெரியுமா, அந்த பெண் இன்ஸ்பெக்டர் வந்து இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படிங்கிற மிகப்பெரிய அளவுல ஒரு தண்டனை கொடுத்திருக்காங்களாம். என்ன மாதிரி தண்டனை பாத்தீங்களா? இது மாதிரி தண்டனை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி கொடுமையான ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு திராவிட மாடல் அரசு வந்து இதுக்கு என்ன பண்ணிருக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த இன்ஸ்பெக்டரை வந்து பணி நீக்கம் செய்யக்கூடாது, செய்யல. அதுக்கப்புறம் வந்து இந்த சம்பவத்துல சொல்லுங்க தம்பி.
இன்னும் தமிழ்நாடு காவல்துறை கண்ட்ரோல் வந்து முதலமைச்சர் கையில தான் இருக்குது. ஆனா வந்து தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை.
ஆமா, நீங்க நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. இரும்புக்காரங்க கொண்டு அடக்கப்பட்ட பார்த்தா இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து கையில வச்சுக்க காவல்துறை மூலமா தான் நடைபெற்றிருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா உரிய நடவடிக்கை எடுத்தாங்களான்னு பார்த்தா எடுக்கலன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம கோர்ட்டு தலையிட்டதாலதான் இப்ப ஓரளவுக்கு அந்த தப்பு செஞ்சான் பாத்தீங்க, அவங்க மேல வந்து வழக்கு பதிவு செஞ்சு ஜெயில இருக்கான்னு நினைக்கிறேன். கோர்ட்டு தலையிடலாம் இந்த சம்பவம் இழுத்து இழுத்து மூடிட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு பரபரப்பா பேசிச்சு, யார் அந்த சாருன்ட்டு. உலக புகழ் பெற்ற அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு சம்பவம் பத்தி அவ்வளவு பெரிய இது விஷயம் நடந்தது. அதுல கைது செய்யப்பட்டான் பாத்தியா ஞானசேகரன், ஈவினிங்கே வெளியே வந்துட்டான். எவ்வளவு பெரிய யாரோட தலையீடு, பெரிய அரசியல் தலையீடு தானே அதுல இருக்கு. இதை பத்தி அதுக்கப்புறம் வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் வந்து இதுல அழுத்தம் கொடுக்க போய் தான் மறுபடியும் அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டானுங்க. இதுக்காக போராடின சௌமியா அன்புமணி முதற்கொண்டு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இதே திராவிட மாடல் அரசு, மகளிருக்கான பாதுகாப்பு தரக்கூடிய அரசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொள்கின்ற இந்த அரசு பாத்தீங்கன்னா சௌமியா அன்புமணி மாதிரி ஆட்கள்லாம் வந்து வலுக்கட்டாயமாக ஒரு காவல்துறை அந்த ஒரு பெண் அதிகாரி இருக்காங்க, அவங்க மூலியமா பார்த்தா தரத்தன இழுத்து போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் அந்த என்ன மாதிரியான ஒரு பெண்களுக்கு நம்ம பாதுகாப்பு மாநிலம் நம்ம சொல்ல முடியும். அதே நேரத்துல இன்னொரு விஷயம் நடந்தது. திமுக கொடி கட்டி கொண்டு ஒரு ஒரு கார்ல வந்து பெண்களை அந்த சேசிங் பண்ண காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் எவ்வளவு பெரிய சம்பவமா இருந்தது.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் இன்று நடந்த ஒரு சம்பவம், அதை பத்தி நீங்க சொல்லும்போது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு வருத்தமான செய்தியா தான் இருந்தது. இன்னைக்கு காலைல ஒரு நியூஸ் பேப்பர்ல தான் பார்த்தோம். அதாவது பிளாக்ல சரக்கு வித்திருக்கானுங்க, கஞ்சா வித்திருக்கானுங்க. அங்க இருக்க ஒரு சட்டக்கல்லூரி மாணவி, நாமக்கல்ல அங்க இருக்க ஒரு சட்டக்கல்லூரி மாணவி வந்து அதை போயிட்டு கண்டுபிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீ ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வீடு தேடி போயிட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கானுங்க அங்க அந்த கஞ்சா வித்தவனுங்க. இன்னமும் அந்த அடிச்சிருக்கானுங்க பத்தியா, போலீஸ் ஸ்டேஷன் இன்னும் வந்து கேஸ் எடுக்கலையாம். அந்த வழக்கறிஞர் படிக்கிற பெண்ணுக்கு, சட்டப்படிப்பு படிக்கிற பெண்ணுக்கே இந்த நிலைமைனா அப்ப வந்து சாதாரண பெண்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? இங்க வந்து பெண்களுக்கு எதிரான அனைத்து குற்றங்களுக்கும் வந்து இங்க காவல்துறை வந்து கண்மூடி வேடிக்கை பாக்குது அப்படி இப்படின்னு நம்ம சொல்ல வரல. இங்க வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆனால் இது எப்படி எடுக்கப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சிக்கு ஒரு நியாயம், மத்த இதுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு சம்பவத்துல ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் வந்து அதுல தொடர்பு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த வந்து முழுக்க முழுக்க மறைக்க தான் பாக்குதே தவிர முழு உண்மையா வெளியே வரல. அதுக்கு முக்கிய பார்த்தா இந்த யார் அந்த சார்லாம் நம்ம வந்து இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம்.
கண்டிப்பாண்ணா. அது மட்டும் இல்லாம வந்து அண்மையில வந்து அன்புமணி அவர்கள் வந்து போலீஸ் என் கண்ட்ரோல்ல கொடுங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராது, பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது கண்டிப்பா கிடைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு இது மாதிரி வந்து தவறாக இது பண்றவங்க தண்டனை வந்து கடுமையாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து அண்மையில வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா, நான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்றதை நம்ம வந்து கண்டிப்பா காது கொடுத்து கேட்டது ஆகணும். அது என்ன காரணம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற முக்காவாசி பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு மூல காரணமே அது வந்து மது தான் நம்ம சொல்லி ஆகணும். நீங்க படிச்சு பாருங்களேன், முக்காவாசி ஒரு தாயை குடிபோதையில வந்து கொத்தி கொன்ற மகன், அதுக்கப்புறம் வந்து பெத்த மகளையே பாலியல் வன்கொடுமை செய்த தந்தை, இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் மதுதான். மது வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா, நீங்க மதுவை நீங்க வந்து தடை பண்ணிட்டாலே இங்க தமிழ்நாட்டுல 35, அதாவது கிட்டத்தட்ட 75% அங்க இது மாதிரி குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் மட்டும் இல்ல, சமூகத்துக்கு பாதிப்பான அனைத்து குற்றங்களும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி குறைஞ்சிடும் தான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மூளைக்கு மூளைக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சா விற்காத இடமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு கிராமங்கள் தோறும் வந்து கஞ்சா வந்து ஊடுருவிச்சுன்னு சொல்லி ஆகணும். இது எல்லாமே வந்து காவல்துறைக்கு தெரியாம தான் நடக்குதான்னு பார்த்தா அதெல்லாம் இல்ல, கண்டிப்பா காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. ஒரு காவல்துறை அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சுன்னா அது சுத்துப்படுத்த இருக்கிற 10 கிலோமீட்டர் சரௌண்டிங் வந்து எவ்விதமான போதைப் பொருள் வந்து விற்காத அளவுக்கு அவங்களால பண்ணலாம். பண்றாங்களா பார்த்தா பண்ணல. இதை வந்து கண்காணிக்க வேண்டிய துறை அமைச்சர் நம்ம முதலமைச்சர் ஆகட்டும், இதை சரியா பாத்துக்கிறாங்க பார்த்தா பார்க்கல நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு கவனக்குறைவான ஒரு ஆட்சி தான் கண்டிப்பா நம்ம பெண்களுக்கு எதிரான விஷயத்துல வந்து நம்ம பார்க்க வேண்டியதுன்னா கவனக்குறைவான ஆட்சி தான் நடக்குது நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தான் பெண்களுக்கு எதிராக இருக்கு. அதுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா யார் அந்த சார் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்று நடந்த சட்டக்கல்லூரி மாணவியத்தை பல சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்திருந்தா இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். இது வந்து திமுக மட்டும் நம்ம சொல்ல வரல, அதிமுக தான் சொல்ல வரோம். அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி சம்பவம் வந்து பார்த்திருப்பீங்க எந்த அளவுக்கு இது வச்சு. ஆனா அதுலாச்சும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நியாயமா வச்சு விசாரணை நடந்தது. இதுல நடக்கதான் பார்த்தா ஒண்ணுமே தெரியல, எல்லாத்தையும் மூடி மறைக்கதான் பாக்குறாங்களே தவிர வேற என்ன சொல்றதுக்கு இல்லதான் நம்ம சொல்லி ஆகணும்.
கண்டிப்பாண்ணா. ஏன்னா வந்து என்னதான் வந்து அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், தவறுகள் நடந்தாலும் வந்து அதை குறைக்க பார்ப்பாங்க. ஆனா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் அதை மறைக்க பார்க்கறாங்க. அது வெளிவந்தால் அதற்கு வந்து ஒரு பின்பத்தை வந்து உருவாக்குறாங்க. பொய்யான ஒரு பின்பத்தை வந்து உருவாக்கி, இல்லை இது தப்பு இல்லை, இது வந்து எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. முக்கால்வாசி மீடியா வந்து அதை மறைக்க தான் ட்ரை பண்றாங்க தவிர வெளிக்கொண்டு வரதில்லை.
இல்ல, நீங்க கண்டிப்பா மீடியா பத்தி பேசும்போது இந்த விஷயத்த நம்ம சொல்லி ஆகணும். உண்மையிலுமே வந்து தமிழ்நாட்டு ஊடகங்கள் பார்க்கும்போது இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் காஷ்மீர்ல நடந்த நிர்பயா, அதாவது காஷ்மீர் அசிஃபாவோட பாலியல் வன்கொடுமை ஆகட்டும், அதுக்கப்புறம் டெல்லியில் நடந்த நிர்பயா பாலியல் வன்கொடுமை ஆகட்டும், அப்புறம் கொல்கத்தாவில் நடந்த அந்த டாக்டருக்கான பாலியல் வன்கொடுமை ஆகட்டும், இது அனைத்தும் வந்து இந்திய அளவுல பேசப்படுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் பார்த்தா ஊடகங்கள். அந்த ஊடகங்கள் வந்து திறமையா செயல்பட்டாங்க, யாருக்குமே அடிபணியாம செயல்பட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அது மாதிரியான ஊடகங்கள் இருக்கான்னு பார்த்தா இல்ல. இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு அவல் விகடன்ல வந்த ஒரு தலையங்கத்தை பார்த்து ஒரு ஹைகோர்ட்டு ஒரு நடவடிக்கை எடுக்குது. ஆனா இங்க இருக்கிற ஊடகங்கள் அதை பத்தி ஒரு டிபேட் பண்ணாங்களான்னு பார்த்தா பண்ணல. ஏன்னா இப்போ இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற ஊடகங்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சியோட ஒரு சப்போர்ட்ல, நான் கண்டிப்பா அது சம்பந்தமா இன்னொரு வீடியோ நம்ம போகணும்னு பாக்குறோம், அது என்ன மாதிரியான லாபி நடக்குதுன்ட்டு. இங்க தமிழ் ஒட்டுமொத்த ஊடகமும் ஒருத்தர் சொல்ற பேச்சு மட்டும் தான் கேக்குது. அந்த ஒருத்தர் யாருங்கிறத வந்து கூடிய சீக்கிரம் வந்து அவங்களுடைய முகத்தையும் வந்து தோலிச்சு தான் காட்ட போறோம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தா ஊடகங்கள்ல அந்த பிரேக்கிங் நியூஸ் போட்டு கீழே வந்து ஸ்லைடு மாதிரி போடுவானுங்க. அந்த ஸ்லைட்ல வந்து என்ன நியூஸ் வரணும்னு சொல்லிட்டு அதையும் ஒரு எப்படி அதை கூட எப்படி சொல்றதுன்னா நம்ம தீர்மானிப்பாங்கல்ல, அது நாம தீர்மானிப்பா, அதையும் ஒரே ஒரு நபர் தான் ஒட்டுமொத்த மீடியாவும் கண்ட்ரோல் பண்றாருன்னு நம்ம சொல்லணும்.
தீர்மானம்.
கண்டிப்பா கூடிய விரைவில் அதோட முகத்தெரியும் நம்ம வந்து கிளிக்க தான் போறோம். ஏன்னா நம்ம பார்த்துருந்தா இருக்கோம், பல விஷயங்கள் வந்து இங்க இருக்கிற ஊடகங்களால மூடி மறைக்கப்பட்டுதான் கொண்டிருக்கிறது. அவங்க தமிழ்நாட்டு ஊடகங்கள் கரெக்டா இருந்தாலே இங்க ஆட்சி சரி செய்யப்படும் தான் நம்ம சொல்லி ஆகணும். அதே நேரத்துல வந்து இவர்களுக்கு எதிராக சோசியல் மீடியாவும் அதிக அளவுல வந்து குரல் எழுப்பிதான் ஆகணும். சோசியல் மீடியா இப்போ உண்மையா பார்த்தா ஊடகத்துல நடக்கிற ஒரு விஷயமும் சோசியல் மீடியாவுக்கு நடக்கிற விஷயமும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நடக்கிற ஒரு சம்பவம் தான் மக்களோட அந்த உள்ளுணர்வுல இருந்து வருதுன்னு சொல்லுவாங்க பாத்தியா, அத பிரதிபலிப்ப அளவுல இருக்கே தவிர ஊடகங்களோட காட்சிப்படுத்துதல் இல்லைன்னு நம்ம சொல்லியாகும். ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர்கள் காட்சிப்படுத்துவது யாரோ சொல்லி இவர்கள் பணம் வாங்கி கொண்டு அதை தான் காட்சிப்படுத்துறாங்களே தவிர வேற எதுவுமே இல்லை.
இது வந்து கண்டிப்பா இதுக்காகவே நம்ம தனியா ஒரு வீடியோ போட்டே ஆகணும். ஊடகங்கள் யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்ட்டு கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அதை பத்தி நம்ம பேசுவோம்.
ஓகேங்கண்ணா. நன்றிண்ணா, நன்றிண்ணா. இந்த இதுக்கு ஒரு
நன்றி.